நடிகர் சூப்பர் ஸ்டார் RajiniKanth, பாலிவுட் நடிகர் அமீர் கான், சத்யராஜ், நாகார்ஜுனா, சௌபின் ஷாஹிர், ஸ்ருதிஹாசன் என ஒரு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்கக்கூடிய கூலி திரைப்படத்தை இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த திரைப்படம் வருகிற ஆகஸ்ட் 14ஆம் தேதி தியேட்டர்ஸில் வெளியாக இருக்கு. இந்த படத்தின் மேல ரசிகர்கள் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வச்சிருக்காங்க. tamil சினிமாவினுடைய முதல் 1000 கோடி கலெக்ட் பண்ணக்கூடிய திரைப்படமாக கூலி திரைப்படம் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. சமீபத்தில் இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய மோனிகா அப்படின்ற பாட்டு ரிலீஸ் ஆகி ஒரு மிகப்பெரிய ட்ரெண்டிங் வைரல் ஹிட் ஆயிருக்கு. பூஜா ஹெக்டே, சௌபின் ஷாஹிரின் ஆட்டம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. அனிருத் இசையமைச்சிருக்கக்கூடிய இந்த பாடல் படமாக்கப்பட்ட வீடியோவை தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் போஸ்டாக ஷேர் பண்ணிருக்கக்கூடிய பூஜா ஹெக்டே கேப்ஷனில் சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மோனிகா மீதான உங்கள் அன்புக்கு நன்றி. மோனிகா என் கெரியரில் மிகவும் கஷ்டமான பாடல்களில் ஒன்று. காரணம் கடுமையான வெயில், தூசி, கொப்பளங்கள் இவை எல்லாவற்றையும் விட அதிக எனர்ஜி தேவைப்படும் நடன அசைவுகள் கொண்டது அப்படின்னு சொன்ன அவங்க, எனது தசைநார் கிழிந்த பிறகும் நடந்த முதல் நடன படப்பிடிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமா, இந்த பாடல் படப்பிடிப்பின் போது அவங்களுக்கு தசைநார் கிழிவு ஏற்பட்டிருக்கு. அதையுமே பொருட்படுத்தாம சின்னதாக ஒரு சிகிச்சை எடுத்துக்கிட்டு முதலுதவியோடு அவங்க வந்து இந்த நடனத்தை ஆடி முடிச்சிருக்காங்க. மேலும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவை அனைத்திற்கு பிறகும் அந்த நடனம் கவர்ச்சியாகவும் எளிதாகவும் இருப்பதை உறுதி செய்வது முக்கியம். எனவே மோனிகாவுக்கு என் அனைத்தையுமே கொடுத்தேன். அதை திரையரங்குகளில் பார்க்க ஒரு அற்புதமான அனுபவமாக இருக்கும் என்று நான் உறுதியளிக்கிறேன். மகா சிவராத்திரி நாளில் குறிப்பாக நான் உண்ணாவிரதம் இருந்த போதும் கூட இந்த பணியில் என்னுடன் நின்று எனக்கு ஆற்றலை அளித்த நடன கலைஞர்களுக்கு சிறப்பு பாராட்டுகள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. பூஜா ஹெக்டேவோட அந்த போஸ்ட்டுக்கு அப்புறமா மோனிகா பாடல் மீதான எதிர்பார்ப்பு இன்னும் பல மடங்கு கூடியிருக்கு. இப்போ.